om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உனக்கான நல்ல நேரம் வரும்போது உன் அப்பன் murugan நான் உனக்கு அருள் செய்வேன் என சொல்லிக்கொண்டே இருந்தேன் அல்லவா? இதோ உனக்கான சந்தோஷம் நிறைந்த நல்ல நேரம் வந்து விட்டது. இனிமேல் என் இஷ்டப்படியே எல்லா விஷயங்களையும் உனக்கு அருள் செய்து வழங்கப் போகிறேன். என் மீது நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை வாழ்ந்த நீ இனி எதற்காக கவலை கொள்ள வேண்டும்? இனி நடக்கப் போகிற விஷயங்கள் எல்லாமே என் செயலால் சிறப்பாக நடக்கத்தான் போகிறது. கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்பது போல வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்த பிறகு இறைவனை நாடி வரக்கூடாது. எல்லா விஷயங்களும் எல்லா சந்தோஷமும் எல்லா செல்வமும் உன்னுடன் இருக்கும் போதே உன் அப்பன் murugan என்னை நாடி நீ வருவதுதானே சரியாக இருக்கும். இறைவனின் அருளை பெறுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இருப்பதை அறிந்ததால் தான் உன்னை காப்பாற்றி உன் விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றுவதற்காக நான் வந்துள்ளேன். என் பார்வை உன் மீது பட்டுவிட்டதல்லவா? இனி நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைத்துவிடும். எதை கண்டும் கவலை கொள்ளவோ பயப்படவோ அச்சம் கொள்ளவோ அவசியமில்லை என் செல்வமே. அப்பா முருகா, என்னதான் நான் கஷ்டப்பட்டாலும் முயற்சிகளை செய்தாலும் கூட மிக பெரிய அளவில் என் வாழ்வில் எந்த நல்லதும் நடக்கவில்லை. எப்போது பார்த்தாலும் நான் கஷ்டங்களை தான் சுமந்து கொண்டிருக்கிறேன். எப்போதுதான் நீ எனக்கு உதவி செய்ய போகிறாயோ என என் மீது வருத்தத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் என் அன்பு பிள்ளையே, இனி நடக்கப் போவதை பார். நீ எதிர்பார்த்ததற்கும் அதிகமாகவே உன் வாழ்வில் பல சந்தோஷங்களை வாரி வழங்க நான் தயாராகிவிட்டேன் என் செல்வமே. இனி எல்லாமே உன் எண்ணத்திற்கு மாறாக நடக்காமல் உன் எண்ணத்திற்கு ஏற்றாற் போலவே உன் வாழ்க்கையை நான் மாற்றி அமைத்து சரி செய்ய போகிறேன். முயன்றால்தானே முயற்சி. நம்பிக்கை என்னும் கல்லை கட்டி இழு. ஒரு முல்லை கூட மிதிக்காமல் வாழ்க்கையை வாழ முடியாதல்லவா? உன் வாழ்க்கை படகின் படகோட்டியாய் உன் அப்பன் murugan நான் உன் மனதில் வந்து அமர்ந்து விட்டேன். இனிமேல் ஏன் நீ கவலை கொள்ள வேண்டும்? எந்த புயல் வந்தாலும் அதில் உன்னை பத்திரமாய் பாதுகாத்து நான் கரை சேர்ப்பேன். நம்பிக்கையோடு என்னை வழங்கி வழிவரும் உனக்கு காலம் கனிந்து புதுவழி பிறக்கத்தான் போகிறது என் செல்வமே. ஒவ்வொரு நாள் காலையிலும் எனக்கென ஒரு நல்ல நாள் வரும் என நம்பிக்கையோடு சந்தர்ப்பத்தை எதிர்நோக்கி காத்திருப்பவன் தான் நான் என்பது எனக்கு நீ சொல்லி தெரிய வேண்டிய அவசியமே இல்லை. நீ மூளையால் சிந்திக்கக்கூடிய ஆள் கிடையாது, இதயத்தால் சிந்திக்கிறாய். எல்லாருக்கும் நல்லது செய்ய துடிக்கிறாய். அப்படிப்பட்ட உன்னைதான் முழு மனிதனாக இந்த மனிதர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. யார் எப்படி இருந்தாலும் சரி என் செல்வமே, செய்ய தெரிந்தவன் சாதிக்கிறான், செய்ய தெரியாதவன் அதனால் ஏற்படக்கூடிய துன்பங்களை அனுபவிக்கிறான். இனிமேல் உனக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும்படி, நீ செய்யக்கூடிய செயல்களெல்லாம் சிறப்பாய் அமையும்படி நான் பார்த்துக் கொள்கிறேன் என் செல்வமே. சுழன்று கொண்டே இருக்கும் இந்த வாழ்க்கையில் உன் மனம் கஷ்டப்படுவதும் வருகின்ற வாழ்க்கையை நினைத்து எதிர்பார்த்து ஏமாந்து போவதும் எல்லாம் நான் அறிவேன். ஒரு சில விஷயங்களை மதியால் வெல்ல முடியாது, சதியால் தான் வெல்ல முடியும் என்பதையும் அறிந்த நான் எதை எப்படி வீழ்த்துவது என முழுவதுமாக பேசி வைத்திருக்கிறேன். இனிமேல் நீ கவலை கொள்ளவே அவசியமில்லை என் செல்வமே.
இறைவன் உனக்கு கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. இறைவனின் மறுத்ததையும் நீ நிச்சயமாக பெற முடியாது என்பதை புரிந்து நடந்து கொள். இனிமேல் உனக்கு கிடைக்கப் போவதெல்லாம் மிகவும் அற்புதமான விஷயங்களாகத்தான் இருக்கப் போகிறது. போராடி போராடி பொருள் சேர்த்த காலமெல்லாம் முடிந்து விட்டது. இனிமேல் நீ நிம்மதியாக பணம் சேர்த்து சம்பாதித்து நிம்மதியாய் நீ மனநிறைவாய் வாழ்வதை யாராலும் தடுக்க முடியாது. என்னையே வணங்கி வழிபட்டு வரும் உன் வாழ்வில் விதியின் காலத்தை வென்று நீ சாதனை படைக்கத்தான் போகிறாய். உன்னுடைய பலவீனம் என்பது உன்னை அசுரத்தனம் உள்ளவனாகவும் கோபக்காரனாகவும் மாற்றிவிட்டது என்பது எனக்கு தெரியும். ஒரு குடம் பாலில் ஒரு துளி விஷம் கலந்தாலும் மொத்தமும் வீணாகத்தானே போகும். அப்படிதான் நீயும் அந்த ஒரு குடம் பால் போல தெளிவான சுத்தமான நல்ல ஆளாக இருந்தாய். ஆனால் இப்போது ஒரு துளி விஷமாக கோபமும் பயமும் பலவீனமும் உன்னை ஆட்கொண்டு விட்டதால் உன் வாழ்க்கையே மாறுவது போல இருக்கிறது தானே. கலங்காதே. காலச்சக்கரத்தின் தலைவனாக இருக்கும் உன் அப்பன் murugan என்னை நீ வணங்கி வந்தாலே போதும். உன் விதி மாறி உனக்கு நல்லது நடப்பதை உணர்வாய் என் செல்வமே. மணக்கின்ற சந்தன மா மாசத்தின் மரம் போலத்தான் இப்போது என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையும் மணலாய் இருக்கும்படி மிகவும் நறுமணமாய் மாறும்படி நான் அற்புதங்களை நிகழ்த்துவதற்காக வந்துள்ளேன். எனக்குள்ளே ஒரு மாற்றம் வருகிறது முருகா. இது ஏனென்று எனக்கு தெரியவில்லை. நான் விரும்பியதை என் ஆசை போலவே நிறைவேற்றி கொடுங்கள் என நீ மனக்குகையில் உன்னுடைய மன இருளுக்குள் என்னிடம் பேசினாய் தானே. அத்தனையையும் நான் நேற்றே பார்த்து விட்டேன் என் செல்வமே. இந்த கலியுகத்தில் எது நினைந்தாலும் உடனே நடக்காமல் சவால்களும் பிரச்சனைகளும் சூழ்ந்திருக்கக்கூடிய வாழ்க்கையாகத்தானே இருக்கிறது. கவலை கொள்ளாதே. சம்பட்டியால் அடிப்பது போல நீ எதிர்நீச்சல் போட்டுக்கொண்டுதான் இருக்கிறாய். ஆனால் எதுவுமே சரியாக நடக்கவில்லையா? கவலை கொள்ளவே அவசியம் இல்லாத அளவிற்கு நீ எதிர்பார்த்ததை அப்படியே உனக்கு நடத்தி கொடுப்பேன். ஆக்க பொறுத்த நீ ஆற பொறுக்கத்தான் வேண்டுமென் செல்வமே. காலதேவன் உனக்கான முடிச்சை வளமாக மாற்றப் போகிறேன். கொஞ்சம் பொறுமையோடு காத்திரு. என் வழிபாட்டை தொடர்ந்து செய்து வரும் உன் வாழ்வில் எல்லா விஷயங்களும் நல்லதாய் நடப்பதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என் செல்வமே. அலட்சியமாக விட்டுவிடாமல் எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அதை சரியாய் சிறப்பாய் செய்து முடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு செய்யப்பார். வளைந்து நெளிந்து கொடுத்தாலும் கூட சினம் கொண்ட சிங்கத்தை யாராலும் மறைக்க முடியாது தானே. அதே போலதான் நீயும் எல்லா இடங்களிலும் வளைந்து நெளிந்து கொடுத்து போவதெல்லாம் சரிதான். ஆனால் மற்றவர்களையும் எப்படி வேலை வாங்குவது, அவர்களை எப்படியும் உன் கைக்குள் வைத்துக் கொள்வது என விஷயங்களை யோசித்துக்கொள் என் செல்வமே. உன் வாழ்க்கையை சிறப்பானதாய் மாற்றுவதற்கு இந்த உன் அப்பன் murugan என்னை வழிபடுகிறாயல்லவா? நிச்சயம் உன் வாழ்க்கை சீராகவும் சிறப்பானதாகவும் மாறத்தான் போகிறது. நீ என்ன செய்தாலும் குற்றமே சொல்லி வாழ்க்கையில் உன் மனதை நோகடிப்பவர்களுக்கு மத்தியில் ஒடிந்த பறவை போல உலவித் திரிகிறாயா?
கவலை கொள்ளாதே, எண்ணுகிறதெல்லாம் நிச்சயமாக நடக்கும். சில வார்த்தைகள் என்பது வலியை தரும், சில வார்த்தைகள் என்பது துணிவை தரும். ஆனால் நீதானே அஞ்சக்கூடாது. எது எப்படி நடந்தாலும் நீ கேட்கக்கூடிய வார்த்தைகளும் பேசக்கூடிய வார்த்தைகளும் துணிவை தரும் விதத்தில் மாற்றி அமைத்துக்கொள். உன் மனம் அமைதி பெறுவதற்கு ஏற்றாற் போலவே நீ என்னிடம் வைத்த எல்லா வேண்டுதல்களையும் நிறைவேற்றி உனக்கான வெற்றியையும் உன் கைவசம் ஒப்படைப்பதற்காக வந்துவிட்டேன். உன் மனம் அமைதி பெறுவதற்கு என்னையே தொடர்ந்து வழிபாடு செய். எந்தவித தவறும் செய்யாமலேயே நீ கஷ்டத்தை அனுபவிக்கிறாய். விதியின் கோலத்தால் உன் வாழ்க்கையே ஒரு மாயம் போல மாறிவிட்டது என எல்லாவற்றையும் அறிந்த நான் நிச்சயமாக உன்னை காப்பாற்றுவேன். விரக்தியான எண்ண ஓட்டத்தில் இருப்பதை விட்டுவிட்டு இனி எல்லாமே நல்லது நடக்கும் என நம்பிக்கையோடு காத்திருக்க தயாராகு. அது சரியில்லை, இது சரியில்லை என குறை சொல்வதற்கு பதிலாக அது இல்லாமலே இருப்பது நல்லதுதானே. அதனால்தான் உனக்கு அவசியமில்லாததை ஒதுக்கி வைத்துவிட்டு உனக்கு தேவையானதை உன்னிடம் கொடுப்பதற்கு தயாராக நான் காத்திருக்கிறேன். மரத்திற்கு எப்படி இலை அவசியமோ அதுபோல உன் வாழ்விலும் நல்ல நேரம் வருவதற்கான காலம் மிகவும் அவசியம். என்னை நம்பி வழிபட்டு வணங்கிய உன் வாழ்க்கையை இப்போது வளம் பெற செய்யப் போகிறேன். நேர்மறையான வார்த்தைகள் எப்போதும் மனமாற்றத்தை தருமல்லவா? நீயும் அப்படி நேர்மையான நல்ல குணங்களோடு நடக்கத் தொடங்கினாலே போதும், எல்லா விஷயங்களிலும் வெற்றி பெற்று விடுவாய். இப்போது நான் உனக்கு சவால் விட்டு சொல்கிறேன், உனக்கான நல்ல நேரம் பிறந்துவிட்ட இந்த நொடி முதலேயே எல்லா விஷயங்களையும் இனி உனக்கு நல்லதாய் நான் நடத்தி கொடுப்பேன். உன் மனதை நீயே அடக்கி ஆளக்கூடிய வலிமையான ஆளாக இருக்க வேண்டும். யார் நல்ல ஒழுக்கத்தை விதைக்கிறார்களோ அவரே கௌரவத்தை அறுவடை செய்ய முடியும். எங்கு கூச்சல் அதிகமாக இருக்கிறதோ அங்கு நல்லதே நடக்காது. நீ பொறுமையாக உன் வாழ்க்கையை வாழப்பார், எல்லாம் சிறப்பாய் நடக்கும்.